ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடியன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மாத்தமான வணக்கங்களை மனைவழி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிறப்பது மாந்திரிகத்தில் பாடம் என்று தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். சில இடைவெளியின் காரணமாக தொடரவில்லை. மீண்டும் ஒரு புத்துணர்வாக இன்றைய பதிவில் திசைக்கட்டு உடல்கட்டு அவசியமா, அந்த திசைக்கட்டு உடல்கட்டு போடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, எந்த நேரத்தில் திசைக்கட்டுகள் உடற்கட்டுகள் போட வேண்டும் என்பதை பார்த்துவிட்டு அடுத்த பதிவிலே திசைக்கட்டுக்கான மந்திரத்தையும் எந்திரத்தையும் உடல்கட்டுக்கான எந்திரத்தையும் மந்திரத்தையும் பார்க்கலாம். முதல்ல செய் நன்றி என்று சொல்வார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை நல்லதாகவும் நன்றி கடனுடனும் செய்தால் அதற்கான பலன் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதாவது ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது. அதாவது காலை விட்டு விட்டால் அந்த ஆழத்தை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு மன தைரியமும் உடல் தைரியமும் இருக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அப்படி உடல் தைரியத்தையும் மன தைரியத்தையும் தரக்கூடியதே உடல் கட்டு திசை கட்டு என்று சொல்லலாம். அதாவது நாம் இருக்கிறோம் என்றால் நமக்கு அடிப்படை தேவைகளில் ஒன்று உணவு, உடை, இருப்பிடம் என்று சொல்வோம். அப்படி உணவு என்பது நமக்குள் இருக்கக்கூடிய சக்தியை பெருக்குவதற்காக உணவு அப்படி இருக்கக்கூடியதுதான். நமக்குள் இருக்கக்கூடிய சக்தியை பெருக்குவது அப்படி என்பது நம்முடைய உடல் கட்டு என்று சொல்லலாம். ஏன்னால் உடலை கட்டி வலுவாக வைத்து கொள்ளும்போது நமக்குள் இருக்கக்கூடிய சக்தி பெருகுவதற்கு மாந்திரிகம் தேவைப்படுகிறது. அந்த மாந்திரிகமானது நமக்குள் இருக்கக்கூடிய சக்தி உணவு அப்படின்னு சொல்லலாம். உடை, உடை என்பது நம்மை பாதுகாக்கக்கூடியது. அதாவது பார்த்தோன்னா நம்ம உடம்புல ஒரு எறும்பு வருது மேலே அப்படின்னா அதோடைய நம்முடைய ஸ்கின் கூடிய தோலை கடிக்காமல் பாதுகாப்பது என்பது நம்முடைய உடல் கட்டு என்று சொல்லலாம். அதே போல் திசைக்கட்டு நம்மை சுற்றியும் பாதுகாப்பது. அப்போ நான்கு திசைகள் எட்டு கோணங்கள் என்று சொல்லுவோம். அதாவது எட்டு மூலை என்று சொல்லுவோம். அந்த எட்டு மூலையும் நான்கு திசைகளையும் காத்து ரட்சிப்பது திசைக்கட்டு என்று சொல்லுவோம். இந்த திசைக்கட்டு போடுவதாலே நம்மை சுற்றி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் தன்னிச்சையாக பகல் முழுக்க சுற்றலாம், இரவு முழுக்க கூட சுற்றிகிட்டே இருக்கலாம். ஆனால் நாம் படுக்கும்போது நம்மை மழை வராமலும் இடி தாக்காமலும் வெயில் அடிக்காமலும் அப்படி எப்படி காத்து நிற்கிறதோ அதுபோல தான் நம்முடைய திசைக்கட்டு.
அப்படி வரக்கூடிய மழை, அப்படி வர அடிக்கக்கூடிய வெயில், அப்படி இருக்கக்கூடிய பூச்சி பொட்டுகளெல்லாம் நம் உடலை அண்டாமல் இருப்பதற்கு எப்படி நாம் உடை அணிவிக்கிறோமோ அதுபோல் இப்போ நம்ம மழையில் நனைஞ்சிட்டோம் அப்படின்னா முதல்ல நம்ம செய்கிறது என்னது? நம்முடைய ஆடைகளை கழட்டி விடுவோம். அதுபோல் நீங்கள் யாராவது உங்களுக்கு மந்திர காரியங்கள் செய்துவிட்டால், இல்லை தந்திர சூட்சுமங்கள் செய்துவிட்டால், அதை உடைப்பதற்கு உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்கான ஒரு சில பூஜைகள் கழித்துவிட்டு மீண்டும் உடல் கட்டு மந்திரத்தை அப்படியாக நம் உடலையும் மனதையும் காத்து ரட்சிக்கக்கூடிய ஒரு கவசமாக, போர் வீரனுக்கு எப்படி கவச குண்டலம் அவசியமோ அதே போல் மாந்திரிகனுக்கு இந்த உடல் கட்டு என்பது மிக மிக அவசியமானது. திசை கட்டு கூட நீங்கள் மாந்திரிகம் கற்கும் போது நமக்கான ஒரு கோர்வையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் உடல் கட்டு இல்லாமல் அஷ்டகர்மத்திலே, அதாவது ஸ்தம்பனமாகட்டும், வித்தியோசனமாகட்டும், மாரணமாகட்டும் ஒரு மனிதன் செய்துவிட்டால் உடல் கட்டு போடாமல் அவன் கண்டிப்பாக அந்த செயலையும் சாதிக்க முடியாது. கடைசியில் செய்த அனைத்து வகையான மந்திரங்களும், ஸ்தம்பனமோ அல்லது மாரணமோ இல்லை வித்தியாசனமோ அவர்களே தாக்கும் என்பது எந்த ஒரு வகையான சந்தேகமில்லை. அதாவது உடல் கட்டு போடாமல் ஜபிக்கப்பட்ட மந்திரமானது கண்ணாடியை பார்த்து நாம் அடிக்கக்கூடிய ஒரு டார்ச் லைட் என்று சொல்லலாம். அதாவது ஒரு இருண்ட இடத்தை பார்த்து நாம் டார்ச் லைட் அடித்தோமானால் அது ஊடுருவி நமக்கு வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் வழிகாட்டும். அதே டார்ச் லைட்டை நாம் ஒரு கண்ணாடியை பார்த்து அடித்தோமானால் அந்த கண்ணாடியில் பிரதிபலித்து மீண்டும் நம் கண்ணை கூசும், நம்முடைய கண் பார்வைக்கு பாதிப்பு தரும். அதுபோல தான் அதிகப்படியான மந்திரங்கள், அதிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள், அதிகப்படியான சக்தி வாய்ந்த தேவதைகளை நாம் பார்ப்பதற்கான முயற்சிகள் செய்யும்போது உடல் கட்டு போட்டுவிட்டு செய்ய வேண்டும். ஏன் என்று பார்த்தோமானால், இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சிஎம்மை பார்க்க போகிறோம் அப்படின்னா எடுத்த உடனே போயிட்டு என்னடா சிஎம் நல்லா இருக்குன்னு கேட்க முடியாது. அந்த சிஎம்ஐ பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம ஏரியா எம்எல்ஏக்கள், வார்டு நண்பர்கள் அல்லது அந்த சிஎம்முக்கு கீழே எம்எல்ஏக்கள், இப்படி ஏகப்பட்ட நபர்கள் இருப்பார்கள். சிஎம் நல்லவராக இருந்தால் கூட அவருக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், அதாவது பல பேரை கையில் வைத்திருந்தால் மட்டுமே அவன் பெரிய ஆளாக முடியும். அப்படி நீங்கள் ஒரு காளியை வழிபாடு செய்தீர்கள் என்று எடுத்துக்கொள்வோம். அப்படி காளியை வழிபாடு செய்வோது காளிக்கு கீழே ஆயிரக்கணக்கான பூதகணங்கள், தேவ எச்சினிகள் இருப்பார்கள். அதிலே எந்த எச்சினி நல்ல எண்ணத்தோடோ அல்லது என்ன சிந்தனையோடு இருக்கும் என்று நமக்கு தெரியாது. அதாவது ஒரு மனிதனாக பிறந்த நாமே காலையில் சிரிக்கிறோம், மாலையில் முறைக்கிறோம், இரவு அழுகிறோம். அப்படி இருக்கும்போது தெய்வங்கள் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதாவது அமைதியாக பார்த்தா ஆண்டவன், முறைத்த பார்த்தால் முரணன் என்று சொல்லலாம். அதாவது யமனாகவும் இருப்பார், ஈசனாகவும் இருப்பார். அப்படி இருக்கும் தரத்தில் ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் போது அதனால் உங்களுக்கு பக்க விளைவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உடல் கட்டு திசைக்கட்டு அவசியம். அதாவது நம்மை சுற்றி இருப்பவர்களை பாதுகாக்க போடுவது. இப்போ எனக்கு வந்து பொண்டாட்டி புள்ள இருக்குது, அது எனக்கு வந்து சகோதரி இருக்காங்க, சகோதரன் இருக்காங்க, நான் இருக்கக்கூடிய இடத்துல என்னுடைய சீடர் இருக்கார். அப்படி என்பது அவர்களை பாதுகாக்க போடுவது திசைக்கட்டு. நம் நம் உடலை பார்த்து கொள்ள வேண்டும், நம் உறவு வைத்து கொள்ளக்கூடிய மனைவியை காக்க வேண்டும், நம் உறவால் பிறந்த மகனை காக்க வேண்டும் என்றால் அங்கு திசைக்கட்டு அல்ல, உடல் கட்டு அவசியம். அதே போல் இந்த திசைக்கட்டால் நமக்கு என்னென்ன நன்மை ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஏவலை எடுக்கிறதுக்கான பூஜைகள் பண்ணுறோம். அந்த ஏவலை எடுக்க போது பூஜை பண்ணுற அப்படின்னா அந்த குறிப்பிட்ட இடத்துல உங்களை நம்பி உக்காந்துருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர், உங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கக்கூடியவர், உங்களுக்கு துணையாக இருப்பவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டவுடைய உறவினர்களுக்கு அந்த ஏவல் வெளியே போகும்போது எந்த வகையான பாதிப்புகள் தராமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த நான்கு திசைகளிலும் கட்டு போட்டு குறிப்பிட்ட அந்த துஷ்ட ஆத்மா மட்டும் உங்களுக்கு கட்டுப்படுவதற்கான ஒரு குறுகிய வழி வைத்து மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் சுற்றி படைகள் போட்டு பூஜை பயிர்த்தவர்கள் அந்த படைகளை ஏற்றுக்கொண்டு அங்கே அமர்ந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய பூஜை சிறப்பாக செய்ய முடியும். அந்த இடத்துல திசை கட்டு போடாவிட்டால் நான்கு திசைகள் நான்கு துரு ஆத்மாக்களை வந்து உங்களுக்கு உடை தொல்லைகள் செய்து அந்த பூஜையை சிறப்பாக செய்ய விடாமல் தடை செய்வதோடு உங்களை அடித்து உங்களுடைய மரணத்தை தொடும் அளவுக்கு பாதிப்புகள் தருவது கூட வாய்ப்பு உண்டு. அதனால்தான் திசைக்கட்டு உடல் கட்டு போடாமல் மந்திர காரியங்கள் செய்யக்கூடாது என்று அடியேன் சொல்லியிருக்க காரணம். அதே போல் உடல் கட்டு என்பது நீங்கள் பூஜிக்கக்கூடிய காலத்தில் உங்களுடைய மனம் எந்த ஒரு வகையான கெட்ட சக்திகளுக்கோ கெட்ட பூத ஆத்மாக்களுக்கோ கட்டுப்படாமல் ஒரு நிலையாக இருந்து செயல்பட வேண்டுமென்றால் அதற்கு உடல் கட்டு அவசியம். உங்களை காப்பது உடல் கட்டு, உங்களை சுற்றி இருப்பவர்களை காப்பது திசைக்கட்டு. இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு கட்டு வேலைகளும் வேலை செய்யாது.
அப்படி உடல் கட்டோ திசை கட்டோ நீங்கள் போடவில்லை என்றால் நீங்கள் ஜெயிலில் போ கட்ட வேண்டும் கட்டு, அல்லது மரணத்தை தழுவக்கூடிய அளவுக்கு உடல் பாதிப்புகளோ மன பாதிப்புகளோ, அல்லது நீங்கள் செய்தவர்களுக்கு நீங்கள் யாருக்காவது பூஜைகள் செய்கிறீர்கள் என்றால் அவர்களுக்கு கூட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனாலே தேவையில்லாத வம்பில் மாட்டாமல் வாழ இந்த சிறிய பூஜையை செய்வோம். அடுத்த பதிவிலே அதுக்கான மந்திரத்தையும் அதுக்கான எந்திரத்தையும் செய்முறையும் விளக்கத்தோடு பார்ப்போம். சிவாய நமக. நம சிவைய. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.